அனைத்து ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாநில அளவிலான kalai thiruvizha போட்டிகளுக்கு உண்டான தேதிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். 1 மற்றும் 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெற இருக்குது. இது வந்து மாநில அளவிலான போட்டிகள் நடைபெறுவதற்கான மாவட்டமும் நாட்களும் கொடுத்துருக்காங்க. 3, 4, 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் அதே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் டிசம்பர் 3ஆம் தேதி நடக்க இருக்குது. 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு திருப்பூரில் டிசம்பர் 4ஆம் தேதி நடைபெற இருக்குது. 9 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஈரோடு மாவட்டத்தில் 4ஆம் தேதி, சாரி, 5 மற்றும் 6ஆம் தேதி டிசம்பர் மாதம் நடைபெற இருக்குது. 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நாமக்கல் மாவட்டத்தில் 5, 6, டிசம்பர் மாதத்தில் 5, 6 ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், ஆசிரியர் நண்பர்கள் வாட்ஸ்அப் குழுவில் பகிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாநில அளவிலான kalai thiruvizha போட்டிகள் நடைபெறுவதற்கான தேதியும் இடமும் அறிவிச்சிருக்காங்க. நன்றி.